வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் துலாம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். துலாம் ராசியின் கீழ் மூன்று நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான ஆற்றலைக் கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு வழிகாட்டும். சித்திரை நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தினர் ஆக்கப்பூர்வமான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான பொன்னான வாய்ப்புகளை பெறுவீர்கள். மூன்றாம் பாதத்தினருக்கு நிதி விஷயங்களில் கவனம் தேவை. அதே வேளையில் நான்காம் பாதத்தினருக்கு உறவுகளில் புரிந்துணர்வு மலரும். சுவாதி நட்சத்திரத்தின் அனைத்து நான்கு பாதத்தினருக்கும் சுதந்திரமான சிந்தனையும் புதிய முயற்சிகளும் முன்னிலைக்கு வரும் காலம் இது. முதல் பாதத்தினர் தொழில் வளர்ச்சியைக் காண்பீர்கள். இரண்டாம் பாதத்தினருக்கு பயண வாய்ப்புகள் கதவு தட்டும். மூன்றாம் பாதத்தினர் கல்வி மற்றும் அறிவு சார்ந்த முன்னேற்றத்தில் ஈடுபடுவீர்கள். நான்காம் பாதத்தினருக்கோ குடும்ப நலன்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதத்தினரே குறிக்கோள் அடைவதில் உறுதியுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு முன் விரிகிறது. முதல் பாதத்தினர் தொழில் சார்ந்த சவால்களை எதிர்கொள்வீர்கள். இரண்டாம் பாதத்தினருக்கு நிதி மேலாண்மையில் விழிப்புணர்வு அவசியம். மூன்றாம் பாதத்தினரோ சமூக தொடர்புகளில் இனிய ஆதாயங்களை பெறுவீர்கள். இந்த நட்சத்திர சக்திகள் அனைத்தும் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் சமநிலையையும் செழிப்பையும் கொண்டு வரட்டும். இந்த நவம்பர் மாதம் துலாம் ராசிக்கு பல முக்கியமான கிரக இயக்கங்கள் நிகழ்கின்றன. மாத முதல் பாதியில் சூரிய பகவான் உங்கள் லக்னத்தில் நிலை கொண்டு தன்னம்பிக்கையை வலுப்படுத்துகிறார். பதினேழாம் தேதி முதல் அவர் இரண்டாம் வீட்டுக்கு நகர்ந்து குடும்பம் மற்றும் நிதி விஷயங்களில் உங்கள் கவனத்தை மையப்படுத்துகிறார்.
சுக்ர பகவான் உங்கள் ராசிநாதராக விளங்குபவர். மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை லக்னத்தில் வலுவாக அமர்கிறார். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம், தோற்றம், ஆளுமை ஆகியவற்றில் நேர்மறை மாற்றங்களை அவர் அருள்கிறார். பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அவர் இரண்டாம் வீட்டுக்கு சென்று உங்கள் பேச்சு மற்றும் பண விஷயங்களை சாதகமாக்குகிறார். புதன் பகவான் பத்தாம் தேதி முதல் வக்ர நிலைக்கு செல்கிறார். இருபத்தி நான்காம் தேதி முதல் வக்ர நிலையிலேயே லக்னத்துக்கு திரும்புகிறார். இந்த அரிய நிகழ்வு சிந்தனை மற்றும் தொடர்பு விஷயங்களில் ஆழமான மறுபரிசீலனை செய்ய பொன்னான வாய்ப்பளிக்கிறது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் நிலை கொண்டு விளங்குகிறார். அவர் உங்கள் பேச்சில் துணிச்சலையும் நிதி முயற்சிகளில் ஆற்றலையும் அளிக்கிறார். அதே சமயம் குரு பகவான் பன்னிரண்டாம் தேதி முதல் பத்தாம் வீட்டில் வக்ர நிலைக்கு மாறுகிறார். எனவே தொழில் விஷயங்களில் பொறுமையான அணுகுமுறை அவசியமாகிறது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி முதல் மார்க்க கதியை அடைகிறார். இந்த மாற்றம் எதிரிகள் மீதான வெற்றியை வலுப்படுத்தும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் தொடர்ந்து பயணிக்கிறார். அவர் உங்கள் சிந்தனையில் புதுமையான அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறார். கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து ஆன்மீக விடுதலையை நோக்கி வழிகாட்டுகிறார். இவ்வாறு அனைத்து கிரகங்களும் தங்கள் தெய்வீக சக்தியால் துலாம் ராசியினரின் வாழ்வில் சமநிலையையும் செழிப்பையும் நிலைநாட்டட்டும். தொழில்துறையில் குரு பகவான் பத்தாம் வீட்டில் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். இந்த நிலை நீங்கள் ஏற்கனவே தொடங்கிய திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும் மேம்படுத்தவும் வாய்ப்பளிக்கிறது. புதிய முயற்சிகளில் அவசரப்படாமல் ஏற்கனவே உள்ளவற்றை வலுப்படுத்துவதே இந்த காலத்திற்கு ஏற்றது. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் பொருளாதார வீட்டில் பிரவேசிக்கும் போது உங்கள் திறமைகள் அங்கீகாரம் பெறும். செவ்வாய் பகவான் தன வீட்டில் வீற்றிருந்து நிதி விஷயங்களில் துணிச்சலான முடிவுகளை எடுக்க உங்களை தூண்டுகிறார். எனினும் புதன் பகவானின் வக்ர சஞ்சாரம் காரணமாக எல்லா ஆவணங்களையும் இருமுறை சரிபார்ப்பது விவேகம். மாத ஆரம்பத்தில் சுக்ர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து வணிக பேச்சுவார்த்தைகளில் இனிமையான வெற்றியை அருள்கிறார். சனி பகவான் ஆறாம் இடத்தில் வக்ர நிலையிலிருந்து மார்க்க கதிக்கு மாறும் வேளையில் பணியிடச் சவால்கள் கரையத் தொடங்கும். போட்டியாளர்கள் பின்வாங்குவர், சட்டச் சிக்கல்கள் தீர்வு காணும். புதன் பகவானின் பின்னோக்கிய பயணம் நிறைவடைந்த பிறகே முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது நலம் பயக்கும். இந்த தெய்வீக சக்திகள் அனைத்தும் கூடி துலாம் ராசியினரின் வாழ்வாதாரத்தில் செழிப்பை நிலைநாட்டட்டும்.
உடல் நலத்தின் அடிப்படையில் இந்த மாதம் சுக்ர பகவான் லக்னத்தில் பெரும்பகுதி காலம் வீற்றிருப்பதால் நல்ல ஆரோக்கிய சூழல் மலரும். மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசியில் ஒளி வீசி உயிர்ச்சக்தியும் ஆற்றலும் பெருக்குவார். எனினும் புதன் பகவானின் வக்ர சஞ்சாரம் நரம்பு மண்டலம் மற்றும் மன அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வை வலியுறுத்துகிறது. செவ்வாய் பகவான் தன வீட்டில் அமர்ந்திருப்பதால் உணவு பழக்கங்களில் நிதானம் தேவை. காரமான உணவுகளையும் துரித உணவுகளையும் தவிர்த்து சமச்சீரான ஆகாரத்தை ஏற்பது நலம். பேச்சு உறுப்புகள், பற்கள், கண்கள் ஆகியவற்றில் சிறு சிறு உபாதைகள் தோன்றினாலும் அவை கடந்து செல்லும் தன்மையுடையவை. சனி பகவான் ஆறாம் இடத்தில் மாத இறுதியில் நேர்கதிக்கு திரும்பும் வேளையில் நாள்பட்ட உடல் பிரச்சனைகள் விடைபெறத் தொடங்கும். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி போன்ற ஆன்மீக வழிமுறைகள் உடலையும் மனதையும் ஒருங்கே வலுப்படுத்தும். மாத பிற்பகுதியில் வேலைப்பளு கூடும் நேரத்தில் முறையான ஓய்வும் இனிய உறக்கமும் கட்டாயம் தேவை. இந்த கிரக அருளால் துலாம் ராசியினர் நலமுடன் வாழ்வார்கள். உறவுகளின் பரிமாணத்தில் சுக்ர பகவான் லக்னத்தில் அமர்ந்து உங்கள் வசீகரம் மற்றும் ஈர்ப்பு சக்தியை பெருக்குகிறார். மாதத்தின் பெரும்பகுதி காலம் நெருங்கிய உறவுகளில் இனிமையும் புரிந்துணர்வும் மலரும். உங்கள் துணையுடன் உரையாடும் போது மென்மையான அணுகுமுறை இனிய பலன்களை அருளும். எனினும் புதன் பகவான் வக்ர சஞ்சாரத்தில் இருக்கும் வேளையில் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. முக்கிய உரையாடல்களில் தெளிவாக பேசுவதும் பொறுமையுடன் செவிமடுப்பதும் உறவுகளை காக்கும். செவ்வாய் பகவான் குடும்ப வீட்டில் வீற்றிருப்பதால் பேச்சில் கூர்மை கலக்கலாம். அதனால் சொல் தேர்வில் நிதானம் அவசியம். குடும்ப விஷயங்களில் மாத இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் குடும்ப ஸ்தானத்திற்கு பிரவேசிக்கும் போது உறவினர்களுடனான பிணைப்பு ஆழமடையும். பெற்றோர் மற்றும் மூத்தவர்களின் நலனில் கரிசனை காட்டும் நேரம் இது. நிதி சார்ந்த முடிவுகளை குடும்பத்தாருடன் கலந்தாலோசித்து மேற்கொள்வது விவேகம். குழந்தைகளுடனான உறவில் ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் அவர்களின் கல்வி மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்க வேண்டிய காலம். அவர்களுடன் நேரம் செலவிட்டு உரையாடுவது வாழ்நாள் பந்தத்தை வலுப்படுத்தும். இந்த கிரக அருளால் துலாம் ராசியினரின் உறவுகள் அனைத்தும் அன்பில் செழிக்கட்டும். மூலோபாய வளர்ச்சியின் கோணத்தில் குரு பகவான் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்து உங்கள் நீண்டகால இலக்குகளை மறுமதிப்பீடு செய்ய பொன்னான வாய்ப்பை அருள்கிறார். புதிய திட்டங்களை தொடங்குவதை விட ஏற்கனவே கையில் உள்ளவற்றை முழுமைப்படுத்துவதே விவேகம். வழிகாட்டிகள் மற்றும் அனுபவசாலிகளின் ஆலோசனைகள் தெளிவான பாதையை காட்டும்.
சமூக தொடர்புகளில் கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரித்து ஆன்மீக ஆழமுள்ள உறவுகளை உருவாக்க வழிவகுக்கிறார். மேலோட்டமான பழக்கங்களை விலக்கி அர்த்தமுள்ள பிணைப்புகளில் நாட்டம் கொள்ளுங்கள். தொழில்முறை வட்டாரத்தில் தரமான தொடர்புகளே எண்ணிக்கையை விட மதிப்புடையவை. ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வீற்றிருந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களில் புதுமையான சிந்தனைகளை தூண்டுகிறார். எனினும் இந்த யோசனைகளை நடைமுறைப்படுத்தும் முன் முழுமையாக ஆராய்ந்து நிபுணர்களின் வழிகாட்டுதலை பெறுவது அவசியம். விரைவான லாப எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தையே தரும். சனி பகவான் ஆறாம் இடத்தில் மாத இறுதியில் நேர்கதிக்கு திரும்பும்போது போட்டியாளர்களை கடந்து செல்லும் வலிமை பெருகும். சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவது சமூகத்தில் உங்கள் மதிப்பை உயர்த்தும். பொது நலனுக்காக பங்களிப்பது காலம் கடந்தும் நிலைக்கும் நற்பெயரை பரிசளிக்கும். இந்த கிரக வழிகாட்டுதல்களால் துலாம் ராசியினர் சமூகத்தில் சிறந்து விளங்கட்டும். ஆன்மீக வளர்ச்சியின் பார்வையில் இந்த மாதம் உங்களுக்கு ஆழமான உள்முக பயணத்திற்கான வாய்ப்புகள் திறக்கின்றன. குரு பகவான் தொழில் துறையில் வக்ர நிலையில் அமர்ந்து தர்ம கடமைகளை மறுபரிசீலனை செய்யவும் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை உணரவும் வழிகாட்டுகிறார். வழிபாடுகளில் தொடர்ச்சியும் உள்ளார்ந்த பக்தியுமே முக்கியம். சனி பகவான் மாத இறுதியில் நேர்கதிக்கு திரும்பும்போது கர்ம கடன்களை தீர்ப்பதற்கான சக்தியை அருள்கிறார். சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவது உங்கள் ஆன்மீக பாதையை பலப்படுத்தும். தேவையில் உள்ளவர்களுக்கும் ஆதரவு தேடுவோருக்கும் உதவி செய்வது புண்ணிய பலனை பெருக்கும். கேது பகவான் சமூக வட்டாரத்தில் சஞ்சரித்து போதிக ஆசைகளை கடந்து ஆன்மீக நிறைவை நாடும் தாகத்தை ஊட்டுகிறார். தியானம், ஜபம், புனித நூல்களை ஆழ்ந்து படித்தல் போன்ற பயிற்சிகள் மன அமைதியை வழங்கும். ஞான மார்க்கத்தில் ஈடுபடுவோருக்கு சிறந்த காலம் இது. ராகு பகவான் படைப்பாற்றல் துறையில் வீற்றிருந்து ஆன்மீக விஷயங்களில் புதுமையான அணுகுமுறைகளை ஆராய தூண்டுகிறார். பாரம்பரிய முறைகளுடன் சமகால ஆன்மீக பயிற்சிகளை இணைப்பது பயனளிக்கும். எனினும் எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் நேர்மையும் பக்தியும் அதன் அடித்தளமாக இருக்கட்டும். சுக்ர பகவான் உங்கள் ராசியில் பெரும்பகுதி காலம் வீற்றிருப்பதால் பூஜை மற்றும் வழிபாட்டு செயல்களில் அழகியலும் பக்தியும் இணையும். இல்லத்தில் தூய்மையையும் சாந்தமான சூழலையும் பேணுவது ஆன்மீக வளர்ச்சியை துரிதப்படுத்தும். லட்சுமி மற்றும் துர்க்கை வழிபாடு இந்த காலத்தில் விசேஷ பலன் தரும். இந்த கிரக அருளால் துலாம் ராசியினர் ஆன்மீக உயர்வை அடையட்டும்.
நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் இருபதாம் தேதி அன்று கார்த்திகை அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த நவம்பர் மாதம் துலாம் ராசிக்கு பல்வேறு கிரக இயக்கங்கள் கலவையான அனுபவங்களை அளிக்கின்றன. சுக்ர பகவான் உங்கள் ராசியில் பெரும்பகுதி காலம் அமர்ந்து தன்னம்பிக்கையையும் வசீகரத்தையும் பெருக்குகிறார். எனினும் புதன் பகவானின் வக்ர சஞ்சாரம் தொடர்பு மற்றும் முடிவெடுப்பதில் விழிப்புணர்வின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. தொழில் ரீதியாக குரு பகவானின் வக்ரகாலம் ஏற்கனவே கையில் உள்ளவற்றை செம்மைப்படுத்த அழைக்கிறது. புதிய முயற்சிகளுக்கு பதிலாக தற்போதுள்ளவற்றை வலுப்படுத்துவதில் வெற்றி உள்ளது. நிதி விஷயங்களில் செவ்வாய் பகவான் துணிச்சலை அருளினாலும் விவேகத்துடன் செயல்படுவதே நலம். உறவுகளில் இனிமையும் புரிந்துணர்வும் மலர தெளிவான பேச்சும் பொறுமையான செவிமடுத்தலும் அவசியம். உடல் நலத்தில் சமச்சீரான வாழ்க்கை முறையும் முறையான ஓய்வும் காக்கும் கவசமாகும். ஆன்மீக பரிமாணத்தில் உள்முக பயணத்திற்கு ஏற்ற காலம் இது. சேவை மனப்பான்மை நீண்டகால நன்மைகளை விதைக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பொறுமை, தெளிவு, நிதானம் ஆகிய மூன்றும் இந்த மாதத்தின் சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் சாவிகள். கிரகங்களின் தெய்வீக வழிகாட்டுதலை நம்பி விவேகத்துடன் முன்னேறினால் வெற்றி நிச்சயம். துலாம் ராசியினர் அனைவரும் இந்த மாதம் சமநிலையில் செழித்து வளர்வார்களாக. இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.